அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தை வந்து ஒரு அறுபது நாள் ஆன குழந்தைங்க. அதாவது அடித்து தூக்கி வீசினதில் அவளோட கண்ணும் போயிடுச்சு, அவளோட எலும்புகள்லாம் உடஞ்சி நரம்புகள்லாம் வீக்காகி குழந்தை ஸ்ட்ரெயிட்டாக நிற்க முடியாதுங்க. நேராக நிற்க முடியாது, நேராக நின்று அவனால் சாப்பிட முடியாது. சாப்பாடு வந்து அவளாக சாப்பிட முடியாது. நம்ம பக்கத்தில் இருந்து அவளை சாப்பிட வச்சு அந்த தட்டை எடுத்தால் தான் அவள் சாப்பிடுவாள். அவள் வந்து தானாக எந்திரிச்சு சாப்பிட்ற நிலமையில இல்லைங்க இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சேனலில் உதவி கேட்டிருந்தேன். இன்னும் எனக்கு சரியான உதவி கிடைக்கல. தயவு செஞ்சு முடிஞ்சவங்க இந்த குழந்தைக்கு உதவி பண்ணிங்கன்னா கண் ஆப்ரேஷன் பண்ணிடலாங்க. ஆனால் ரெண்டு மூணு நாள் கழித்து தான் நம்ம ஆப்ரேஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து இவளை வந்து இப்போ நீ இன்றைக்கி தான் வந்ததுனால நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த உடம்புல நரம்பு எலும்புக்கெல்லாம் நம்ம வந்து டானிக்கை கொடுத்து சரி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவன் நடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. பேக்கில் நடக்கிறான், முன்னாடி நடக்காமல் பின்னாடியே நடந்துட்டு போ.